பெர்னாட் ஷாவும் வள்ளுவரும் தனிமனித ஒழுக்கத்தில் ஒத்துப்போகின்ற கருத்தை மையப்படுத்தி தனது கட்டுரையை வழங்கியிருக்கின்றார். கட்டுரையாளருக்கு எங்களுடைய தலைநகர் தமிழ் சங்கத்தின் சார்பிலும் திருக்குறள் உலக சாதனை மாநாடு சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முனைவர் லட்சுமணன் அவர்கள் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இதனை அடுத்து முனைவர் லட்சுமி அவர்கள் வள்ளுவரும் ஷேக்ஸ்பியரும் என்ற தலைப்பிலே கட்டுரை வழங்க உள்ளார். அவரை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைநகர் தமிழ்ச் சங்கமும் உலக திருக்குறள் மையமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த திருக்குறள் உலக சாதனை நிகழ்வில் கட்டுரை அளிக்க வாய்ப்பளித்தமைக்கு முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் வந்திருக்கக்கூடிய ஏனைய பேராளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி என்னுடைய கட்டுரையை தொடங்குகின்றேன். ஆஹ் வள்ளுவரும் ஷேக்ஸ்பியரும் என்பது என்னுடைய கட்டுரை. நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் பன்னெடும் காலத்திற்கு முற்பட்டவை என்பது நாம் அறிந்ததே. இன்றும் அதனுடைய கால ஆராய்ச்சியானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்பது தமிழ் கூறும் நல்லுலகம் அறிந்ததே. தமிழ் கூறும் உலகம் மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவரும் அறிந்த விஷயமே. அந்த வகையில் பன்னெடும் காலத்திற்கு முன்பே தோன்றிய நம்முடைய திருக்குறளிலே இருக்கக்கூடிய கருத்துகள் உலக இலக்கியங்களில் எவ்வாறு விரவி கிடக்கின்றன என்பதை கூற விழைந்த நான் சான்றாக ஷேக்ஸ்பியர், வில்லியம் ஷேக்ஸ்பியர் அனைவராலும் ஆஹ் அறியப்பட்ட ஒரு ஆங்கில கவிஞர், நாடக ஆசிரியர், பன்முக ஆளுமை கொண்டவர் என்று கூறலாம். அவருடைய படைப்புகளில் எவ்வாறு இக்கருத்துக்கள், வள்ளுவத்தில் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்கள் விரவி கிடக்கின்றன அல்லது எவ்வாறு ஒப்புமைப்படுத்தி கூறலாம் என்பதை என்னுடைய கட்டுரையின் வழியிலே கூறியுள்ளேன். இலக்கியங்களை மனித மனத்தை செம்மைப்படுத்துவதற்காக தோன்றியவை. குறிப்பாக பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று அழைக்கக்கூடிய அறம் உரைப்பவையாய் இருக்கக்கூடிய திருக்குறள் முதன்மையாக அமைந்த பதினோரு நூல்களும் அறம் உரைப்பதற்காக மட்டுமே தோன்றியவை. அந்த வகையிலே மனித மனத்தை செம்மைப்படுத்துதல் என்பது எல்லா செய்திகளையும் உள்ளடக்கியது. நான் இங்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு என்று சொன்னால் ஒரு நிலையாமை பற்றிய செய்தியை கூறியிருக்கிறேன். நிலையாமை பற்றிய கருத்துகள் வள்ளுவத்தில் கூறியிருக்கக்கூடிய விதமும் அது ஷேக்ஸ்பியரின் குறிப்பிட்ட சிம்பலின் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடகத்திலே குறிப்பாக ஒரு பாடலின் வழி அதை அவர் உணர்த்தி இருப்பார். சிம்பலின் என்று சொல்லக்கூடியது வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவருடைய பல படைப்புகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். சான்றாக ஆஹ் நமக்கு தெரிஞ்சது, நம்ம எப்பவுமே பேசக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டுவெல்த் நைட்ல நமக்கு தெரிஞ்சிருக்கும். மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் எல்லாருமே ஸ்கூல் டேஸ்லயே படிச்சிருக்கோம். தென் மிட் சம்மர் நைட் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஒரு மேஜிக், காதல், தேவதை, அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இது ஆங்கிலமும் சேர்ந்து நம்ம பண்ணிருக்கிறதால ஆங்கில சொற்களையும் கலந்து பேசுறேன், பேராசிரியர்கள் தவறாக நினைக்க வேண்டாம். ஒரு வரலாற்று படைப்பாக ஹென்றி ஃபோர் அண்ட் ஃபைவ் என்று சொல்லக்கூடிய படைப்பு இருந்திருக்கு. ரோமியோ ஜூலியட் தெரியாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். காதல் காவியம், இப்படி எத்தனையோ இருக்கு. இதுல சிம்பலின் என்று சொல்லக்கூடியது ஷேக்ஸ்பியரினுடைய கடைசி காலத்திலே அவருடைய இறுதி படைப்புகள் ஒரு மூணுன்னு சொல்றாங்க. அந்த மூணுல சிம்பலின் என்று சொல்லக்கூடியது ஒரு நாடகம். அந்த சிம்பலின் பாத்தீங்கன்னா ஒரு விசித்திரமான சூழல்கள், ஒரு கதையமைப்புகள், ஒரு சூழ்ச்சிகள் எல்லாம் நிறைந்ததா இருக்கு. அதுல ஒரு இறந்து போனவருடைய ஆன்மா, இறப்பு என்பது ஒண்ணுமே கிடையாது, அதை நினைச்சு யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு மற்றவர்களுக்கு சொல்லக்கூடியதாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு பாடல். அது பாத்தீங்கன்னா எப்படி தொடங்கும்னா, அதனுடைய தலைப்பே ஃபியர் நோ மோர், இனிமே பயப்பட வேண்டாம். இனிமே பயப்பட வேண்டாம் யார் சொல்றாங்கன்னா இறப்பை இறந்தவர் ஆன்மா, அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. Fear no more the heat of the sun, nor the furious winter's rages, thou thy work's task hast done. Home art gone and taken thy wages, golden leads and gulls almost, as chimney sweepers come to dust அப்படின்னு அது தொடங்கும். ஒரு பதினாறு வரிகள் கொண்ட ஒரு ஸ்டான்ஸால அது இருக்கு. நான்கு ஸ்டான்ஸாக அமைக்கப்பட்டிருக்கு, நான்கு பத்திகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல அவர் சொல்றாரு, நம்ம இனிமே எதுக்குமே பயப்பட வேண்டாம். சூரியன் நம்மை காயும் என்றோ, குளிர் நம்மை தாக்கும் என்றோ, நம்ம சுற்றி இருப்பவர்கள் நம்ம ஏதேனும் பேசுவார்கள்னு சொன்னோம், நம்ம கடன் வாங்கியிருந்தோம்னா அந்த கடனை பத்தியோ அல்லது எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நமக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழலாம். எப்போ இறந்து போன அப்புறம் நமக்கு யாரையாவது பிடிச்சிருக்கு, நம்ம யாரையாவது லவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட பண்ணிக்கலாம். நமக்கு என்ன பண்றோம்னா யாருக்குமே தெரியாது, நம்மளையே யாருக்குமே தெரியாது, நம்மளே இன்விசிபிளா இருப்போம். அப்ப எதை பத்தியுமே நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த உலகத்துல யாரு வெற்றி அடைந்தவர்கள் யாரு தோல்வி அடைந்தவர்கள்லாம் கிடையவே கிடையாது, எல்லாருமே சமம் தான் இப்படின்னு அந்த பாடல் தொடர்ந்து கொண்டே போயிருக்கு. அவனுக்கு வந்து அதாவது ஒரு உயிர் இறந்த பிறகு எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம், நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக அது அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப இதை எங்க நம்ம எங்க கொண்டு வரோம்? வள்ளுவத்துல நமக்கு எல்லாமே தெரியும், நிலையாமை பற்றிய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய செய்திகள் இங்க சொல்லியிருக்கு, அவ்வளவு என்னால இங்க சொல்ல முடியல. இங்க பாத்தீங்கன்னா பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானப்பிறப்பு. நம்ம பொருள் அப்படின்னு எதை நினைக்கிறோம்? என்னுடைய வீடு, என்னுடைய வாகனம், என்னுடைய உடைமைகள், அதை தானே நினைக்கிறோம். அதெல்லாம் பொருளா? வள்ளுவர் அதையா பொருள்னு சொல்றாரு? இல்லவே இல்லை. பொருள் என்று சொல்லக்கூடியது அறம்பொருள் இன்பம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த வீடு பேச்சை தான் அப்படின்னு வச்சா கூட இங்க நிலையானது என்று எதுவுமே இல்லை. அப்ப நிலையற்றது என்று நாம் நினைத்திருக்கக்கூடியதுதான் நிலையானது. அதாவது ஒரு பிறப்பிற்கும் இறப்பிற்குமான இடைப்பட்ட வாழ்க்கை தான், இடைப்பட்ட ஒரு பயணம் தான் இந்த வாழ்க்கை.
வாழ்க்கை. அப்ப இந்த பயணத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இந்த மரணத்தை கண்டு நாம் பயப்பட வேண்டாம். டேட் ஆஃப் பர்த்னு ஒண்ணு இருக்கும்போதே டேட் ஆஃப் டெத் அப்படின்றது நிச்சயம்தான் அப்படின்றத உணர்த்தும் பொருட்டு தான் இங்க சொல்லியிருக்கு. பெரியாழ்வார் கூட சொல்லுவார்ல, பெண்ணை வந்து நலியும் போது அங்கு நான் நின்று உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். நம்ம உயிர் போற நேரத்துல கடவுளையா நினைப்போம், நமக்கு என்னெல்லாமோ ஞாபகம் இருக்கும். ஐயோ இந்த பாஸ்வேர்டை சொல்லலையே, பார்த்தா ஞாபகம் வரும், முன்னாடி மாதிரிலாம் இல்ல, அந்த பேங்க் அக்கௌண்ட் எங்க இருக்குன்னு சொல்லலையே, இந்த பாஸ்வேர்டை சொல்லி, இப்படி எல்லாம் தான் ஞாபகம் வரும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நான் சொல்றேன். அப்ப இது மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கு. இதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, இறப்பு அப்படின்றது ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் வள்ளுவர் என்ன சொல்றாரு, அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்சுங்கால் கொண்டார் துணை. நீங்க நாளைக்கு நாளைக்கு எல்லாம் தள்ளி போட்டுட்டே இருக்காதுங்க, டக்குன்னு இன்னைக்கே முடிச்சிடுங்க, அறத்தெல்லாம் இன்னைக்கே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நாளைக்கு என்பது என்னன்னே நமக்கு தெரியாது. ஒன்றை செய்தல் வேண்டும், ஒன்றும் நன்றை செய்தல் வேண்டும், நன்றும் இன்றே செய்தல் வேண்டும், என்றும் இப்போதே செய்தல் வேண்டும். இன்னைக்கு இப்பவே ஜஸ்ட் இப்ப நினைச்சீங்கன்னா முடிச்சிடுங்க. நமக்கே தெரியும் மனம் வந்து குரங்கு போலது. ஒரு உதவி செய்யணும்னு நினைச்சாக்கா அந்த அந்த செகண்ட் பண்ணிடணும். அந்த இல்லைன்னா என்ன ஆயிடும்னா நம்மளுடைய மனசு ஐ அவனுக்கு கையெல்லாம் நல்லா தானே இருக்கு அப்படின்னு நினைக்க தோணும். அப்ப அதனால நினைச்ச உடனே அந்த அறக்காரியங்களை செய்து விடுக. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தே உலகு. இது வந்து ரொம்ப நம்ம எல்லாருமே தமிழுக்கு நம்ம மக்கள் எல்லாருமே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு குறள். அதனால இந்த உலகினுடைய பெருமையை என்னன்னு கேட்டா நேத்திக்கு இருந்தவன் இன்னைக்கு இல்ல. நம்ம எல்லோருமே இதை அறிந்து கொண்ட உண்மை. அதுவும் சமீப காலமாக சிறப்பாக அறிந்து கொண்ட உண்மை. அதனால புகழ்பட வாழ்ந்து அந்த புகழை நீங்கள் தக்க வைத்து உங்களுடைய வாழ்க்கையை பெருமை கொண்டதாக மாற்றுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இப்படிப்பட்ட கருத்துக்கள் அந்த ஃபியர் மோன்ற ஒரே ஒரு பாடலை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன் சிம்பலிங்ல இருந்து. அப்ப இதனுடைய கருத்துக்கள் இவ்வாறு ஒப்பு நோக்கப்பட்டு இந்த இறுதியா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, இந்த ஈராயிரம் நம்ம சொல்றோம் இல்லையா, நம்முடைய குறள்ல இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு அப்படின்னு சொல்றோம். இருக்கு அப்படின்னு சொல்றதை விட எடுத்து கையாண்டு இருக்கிறார்கள்னு கூட சொல்லலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா பின்னாடி தோன்றிய இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இப்படி இந்த குறளும் அயல்நாட்டு இலக்கியமான ஷேக்ஸ்பியரினுடைய சிம்பலின் என்ற நாடகத்திலே இருக்கக்கூடிய ஃபியர் நோ மோர் என்ற பாடலினுடைய கருத்துக்களும் ஒப்பு நோக்கப்பட்டு விளக்கப்பட்டிருக்கு. இதுதான் என்னுடைய கட்டுரையின் அமைவா இருந்தது. நன்றி, வணக்கம். வாய்ப்பிற்கு நன்றி.
ஃபியர் நோ மோர் என்ற ஷேக்ஸ்பியரின் பாடலுடைய அந்த அடிப்படையையும் வள்ளுவருடைய கருத்தையும் ஒப்பிட்டு சிறப்பான கட்டுரை அமைத்த மேடம் லட்சுமி அவர்களுக்கு எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.